எடப்பாடி ஐயா வந்து நமக்கு 2000 ரூபாய் தாரேன்னு சொல்லியிருந்தாரு எலெக்ஷன்ல செவிஷா. ஆனா நம்ம மு.க. ஸ்டாலின் ஐயா வந்து நமக்கு 2000 ரூபாய் இப்பவுமே போட்டு விட்டுட்டாங்க. அதனால ஆட்சிக்கு இவங்க வந்தா இன்னும் மேலும் சிறப்பாக இருக்கும்.
ஸ்டாலின் 1000 ரூபா போட்டாங்க, இப்போ 5000 ரூபா போட்டிருக்காங்க. நான் அதை வாங்கி சட்டை துணி எடுத்துக்கிடுவேன், பேரன் பேத்திகளுக்கும் கொடுத்துக்கிடுவேன். ரொம்ப சந்தோஷம். மீண்டும் அவங்க தான் வரணும்.
எங்களுக்கு அவர் கட்சியில் வந்ததுலேருந்து எங்களுக்கு நல்லதே தான் செஞ்சிட்டு இருக்காரு. ஏழை எளியவருக்கு நாங்கள் நல்லா பிழைச்சிட்டு இருக்கோம். இவ்வளோ நாள் வரைக்கும் நாங்கள் இந்த ரூபாயே பார்த்ததில்லை. இப்போ ஒரு 1000 ரூபா 1000 ரூபா மாதம் 1000 ரூபா அவரை நம்பி யார்ட்டையும் கடன் சொல்லலாம். 10ஆம் தேதினா எங்களுக்கு ரூபா ஏறிடுது. இப்போ நாங்கள் ஏழை எளியது காலு கையோட கிடந்து லோல் போடுதோம். உழைக்க கூட போக முடியல எங்களால். இன்னைக்கு 5000 ஏற்றி விட்டாரு. அவருக்கு 100 கோடி நன்றி.
காலையில் மெசேஜ் பார்த்தோம், அதில் 5000 ரூபாய் ஏறி இருந்தது. அதுக்காக நான் ஏடிஎம்ல போய் 5000 ரூபாய் எடுத்துட்டு வந்திருக்கேன். காலையில் வெள்ளிக்கிழமை அதுவும் எங்களுக்காக கிடைத்ததற்கு ரொம்ப நன்றி.
மறுபடியும் ஸ்டாலின் தான் வருவார். 2026ல ஸ்டாலின் தான்.
மீண்டும் ஸ்டாலின் ஐயா தான் வரணும், விடியல் தரணும், எல்லாருமே நல்லா இருக்கணும்.
இருந்தா வராது, எப்பவுமே அவங்க தான் வரணும்.